Welcome to my channel. Today my சமையலில் முட்டையை வச்சு ஒரு அருமையான மிளகு வறுவல் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த மிளகு வறுவல் பார்த்திங்கன்னா ரசம் சாதம், பருப்பு சாதம் இது கூடலாம் சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய விதத்தில் இந்த முட்டை மிளகு வறுவல் எப்படி செய்யலாம் வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகுமே இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு பாருங்கள் நல்லா வதக்கிட்டு இப்போ ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா பொடிகளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடிகள் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், குருமிளகுத்தூள் 1 டீஸ்பூன். பார்த்தா மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா கம்மியாகவும் குருமிளகுத்தூள் அதிகமாகவும் நம்ம சேர்த்திருக்கோம். மசால் பொடிகளை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. 6 முட்டையை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சள் கரு இல்லாமல் வெறும் வெள்ளைக்கரு மட்டும் தான் நம்ம எடுத்துருக்கோம் பாருங்கள். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு முட்டையை நல்லா மசாலாவோட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் தண்ணி எதுக்காக சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா அந்த மசாலா பாருங்கள் முட்டையோட நல்லா பிடிக்கிறதுக்காகவும் மசாலா குக் ஆகிறதுக்காகவும் தான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ லோ ஃப்ளேம்லேயே இது 2-3 நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக வச்சுக்கிற கொத்தமல்லி தழை. முட்டை மிளகு வறுவல் பாருங்கள் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் எதுவுமே சேர்த்தல, வெறும் மிளகாத்தூளும் மிளகுத்தூளும் தான் சேர்த்திருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த முட்டை மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சாதம், ரச சாதத்துக்குலாம் சைட் ரைஸ் சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.